கணேமுள்ள சஞ்சீவ படுகொலை, திருமண நிகழ்விற்கு செல்வதாக கோட்டையில் தங்கிய கொலை சூத்திரதாரிகள். கதிர்காமத்திற்கு படையெடுக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கப் போகும் பேரழிவுகள் வைரலாகும் வீடியோ. மீண்டும் ஒரு துப்பாக்கிச் சூடு, சிறுமி பலி, பெண் வைத்தியசாலையில். ராஜபக்சர்களின் மோசடிகளை ஆதரித்த ஜேவிபி எதிர்த்தரப்பு பகிரங்கம். பாதாள உலக குழுவின் தலைவரான சஞ்சீவகுமார் சமரட்ன எனப்படும் கணேமுள்ள சஞ்சீவவின் கொலைக்காக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிச் சூடு நடாத்தியவருக்கு துப்பாக்கியை வழங்கிய பெண் கொலைக்கு முந்தைய நாள் கடுவலவில் உள்ள வெளிவிட்ட ஹோட்டலில் தங்குவதற்காக வந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. கொலை நடந்ததற்கு முந்தைய நாள் மாலையில் அவர்கள் காரில் கோட்டலுக்கு வந்ததாகவும் தாம் வெளிநாட்டிலிருந்து வந்ததாகவும் மறுநாள் மகரகம பகுதியில் நடைபெறும் திருமண விழாவில் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் கோட்டல் நிர்வாகத்திடம் கூறியதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே இரவில் மற்றொரு காரில் வந்த ஒருவர் கோட்டல் முன் வந்து அந்த பெண்ணிடம் ஒரு பையை கொடுத்ததாகவும் சஞ்சீவை சுட பயன்படுத்திய துப்பாக்கி அடங்கிய குற்றவியல் நடைமுறை சட்டம் குறித்த புத்தகம் அந்த பையில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகப்படுவதாகவும் ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச் சூடு நடாத்திய நபர் கருப்பு கோட் மற்றும் கருப்பு ஜீன்ஸ் அணிந்த நிலையில் மறுநாள் திருமண விருந்தில் கலந்து கொள்ள கோட்டலுக்கு வந்திருந்தார். அதே நேரத்தில் தற்போது கருப்பு புடவை ஜாக்கெட் அணிந்திருந்த காணாமல் போன சந்தேக நபரான பெண் கம்பகா மல்வத்து கிரிப்பிட்டியவில் உள்ள ஒரு வாகன வாடகை இடத்திலிருந்து கோட்டலுக்கு முன்னால் வந்த சொகுசு காரில் அழுத்தகம நீதிமன்ற வளாகத்திற்கு சென்று தனது இலக்கை அடைந்ததாக மூத்த காவல்துறை அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். கதிர்காம விகாரைக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக ருகுணு மகா கதிர்காம தேவாலயத்தின் பஸ்நாயக்க நிலமே திஷான் குணசேகர தெரிவித்துள்ளார். மாணிக்ககங்கையின் நதியில் நடுவில் கட்டப்பட்டுள்ள தங்க நடைபாதைகளை பார்க்கவும் அந்த இடத்திலிருந்து புகைப்படம் எடுக்கவும் வெளிநாடுகளைச் சேர்ந்த பல சுற்றுலா பயணிகள் ஆர்வமாக இருப்பதாக சுற்றுலா வழிகாட்டிகள் தெரிவிக்கின்றனர். பல சுற்றுலா பயணிகள் இலங்கை பக்தர்களைப் போலவே புத்தரை வணங்குகிறார்கள். பரிகார பூஜை செய்ய நடவடிக்கை எடுப்பது சிறப்பு வாய்ந்தது. சில சுற்றுலா பயணிகள் ஸ்கந்த இளவரசர்களுக்கு பிரார்த்தனை செய்து தெய்வீக ஆசிர்வாதங்களை பெறுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். கதிர்காம கடவுள் அனைத்து தேசங்களுக்கும் கடவுள் என்பதாலும் உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் மக்களால் வழிபடுவதாலும் உலகின் ஒரே சர்வமத மையமாக இருப்பதாலும் கதிர்காமத்திற்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சிறப்பு வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக திசான் குணசேகர தெரிவித்துள்ளார். கதிர்காம வரலாறு குறித்த உள்ளூர் நூல்களை ஆங்கிலம், ஜெர்மன் மற்றும் இத்தாலியன் போன்ற மொழிகளில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இலங்கை பக்தர்கள் புனித தலத்திற்கு பொருத்தமற்ற உடையில் வந்தாலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வெள்ளை நிறத்தில் வருவது மற்றொரு தனிச்சிறப்பு.
ஒருவர் எதிர்காலத்துக்கு பயணித்ததாக கூறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குறித்து தனது கணிப்புகளில் ஆன்லைனில் அதிர்வலையை ஏற்படுத்திய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. இந்த விடயம் தொடர்ந்து மேலும் தெரிவிக்கையில், காலப்பயணி என்று தன்னை தானே அறிவித்துக் கொண்டு எல்விஸ் தாம்சன் என்ற நபர் ஜனவரி முதலாம் தேதி இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோவை பகிர்ந்துள்ளார். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பேரழிவு நிகழ்வுகள் நடக்கும் என்று அவர் நம்பும் ஐந்து குறிப்பிட்ட திகதிகளை கோடிட்டு காட்டுகிறார். இவர் கூறும் பேரழிவுகள் அனைத்தும் அமெரிக்காவில் தான் நடக்கும் என்றும் கூறியுள்ளார். இந்த வீடியோவில் ஏப்ரல் ஆறாம் திகதி பத்து நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் அகலம் உள்ள ஒரு சூறாவளி அமெரிக்காவின் ஓக்லோஹோமாவை பேரழிவுக்கு உட்படுத்தும் என்று தாம்சன் கணித்துள்ளார். மேலும் மே இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாவது அமெரிக்க உள்நாட்டுப் போர் வெடிக்கும் என்றும் இது டெக்சாஸ் பிரிவினைக்கு வழிவகுக்கும் என்றும் அணு ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட உலகளாவிய மோதலை தூண்டி இறுதியில் அமெரிக்காவை அழிவில் ஆழ்த்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது போதாதென்று செப்டம்பர் முதலாம் திகதி சாம்பியன் என்ற வேற்றுக்கிரகவாசியின் வருகையை அவர் முன்னறிவித்ததால் தாம்சனின் கணிப்புகள் வேற்றுக்கிரகவாசிகளின் பக்கமும் திருப்பியுள்ளது. சாம்பியன் என்ற பெயருடைய இந்த வேற்றுக்கிரகவாசி பன்னிரண்டாயிரம் மனிதர்களை அவர்களின் பாதுகாப்புக்காக மற்றொரு மக்கள் வசிக்கும் கிரகத்திற்கு கொண்டு செல்வார்கள் என்றும் அவர் கூறுகிறார். பூமிக்கு தீங்கு விளைவிக்கும் நோக்கத்துடன் விரோதமான வேற்று கிரகவாசிகள் இருப்பதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். எதிர்காலத்தில் செப்டம்பர் பத்தொன்பது அன்று அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரையை ஒரு பெரிய புயல் தாக்கும் என்று தாம்சன் கணித்துள்ளார். இறுதியாக நவம்பர் மூன்றாம் திகதி நீல திமிங்கலத்தை விட ஆறு மடங்கு பெரியதும் செரீன் கிரவன் என்று பெயரிடப்பட்ட ஒரு பெரிய கடல் உயிரினம் பசிபிக் பெருங்கடலில் கண்டுபிடிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தாம்சனின் இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வேகமாக பரவி வைரலாகியுள்ளதோடு இருபது மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளையும் ஏராளமான கருத்துக்களையும் பெற்றுள்ளது. எனினும் சில பார்வையாளர்கள் இவரின் கணிப்புகளுக்கு சந்தேகம் தெரிவித்துள்ளனர். தாம்சன் அடுத்த வார லாட்டரியில் பரிசு போகும் எண்களை எதிர்காலத்திற்கு சென்று கணித்திருந்ததால் நன்றாக இருந்திருக்கும் என்று நகைச்சுவையாக ஒரு யூசர் கருத்து தெரிவித்துள்ளார். இவரது வீடியோவை சேமித்து வைத்திருப்பதாகவும் ஒருவேளை தாம்சனின் கணிப்புகள் பொய்யென்று நிரூபிக்கப்பட்டால் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் மற்றொரு யூசர் ஆவேசமாக தெரிவித்துள்ளார்.
ஹெட்டிபொல போலீஸ் பிரிவின் மகுளுகம பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் காயமடைந்து குளியாப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அங்கு சிறுமி உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கெட்டிப்புல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. உயிரிழந்த சிறுமி ஒன்பது வயதுடையவர் என்றும் கெட்டிப்புல மகுளுகம பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் இருந்த சிறுமி தனது பாட்டியுடன் வீட்டில் தங்கியிருந்த போது அருகிலிருந்த சில பன்றிகளை வேட்டையாடும் சத்தம் கேட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து விசாரித்த போது அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார் என்பது தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் காயமடைந்த பாட்டி குளியாப்பிட்டிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற அதேவேளை சிறுமியின் சடலம் குளியாப்பிட்டிய மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் துப்பாக்கிச் சூட்டிற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபரை கைது செய்வதற்காக கெட்டிப்போல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹெல்பிங் அம்பாந்தோட்டை திட்டத்தில் மோசடி குற்றச்சாட்டில் மஹிந்த ராஜபக்சவின் பெயர் தெரிவிக்கப்பட்டிருந்ததை அறிந்து கொண்டே இரண்டாயிரத்தி ஐந்தில் அவரை பிரதமராக மக்கள் விடுதலை முன்னணி நடவடிக்கை எடுத்திருந்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மக்கள் விடுதலை முன்னணி இரண்டாயிரத்தி ஐந்தில் எடுத்த தவறான தீர்மானங்களின் பெறுபேறாகவே தற்போது மோசடிகள் தொடர்பில் கதைக்க வேண்டியுள்ளது என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவின தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அங்கு உரையாற்றிய அவர், ராஜபக்சர்களின் ஊழல் மோசடிகளுக்கு தற்போதைய அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ராஜபக்சர்களை இப்போது ஆட்சியில் இருப்பவர்களே ஆட்சிக்கு கொண்டு வந்தனர். அப்போதும் நான் அவர்களுக்கு எதிரான தரப்பிலேயே இருந்தேன். ஆனால் ராஜபக்சர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்று இப்போது கூறுபவர்கள் அவர்தான் சிறந்த நபர் என்று கூறும் மேடையிலேயே அன்று இருந்தனர். நீங்கள் எடுத்த தவறான அரசியல் தீர்மானங்களின் பெறுபேறுகளை இப்போது நீங்கள் கூற வேண்டி ஏற்பட்டுள்ளது. ராஜபக்சர்கள் திருடர்கள் என்று தெரிந்து கொண்டே அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தீர்கள். ராஜபக்சர்களின் மோசடிகளை கூறும்போது எங்களை பார்த்து கூற வேண்டாம். அன்று நீங்கள் எடுத்த தவறான தீர்மானத்திற்கு இன்று மக்கள் நட்டஈட்டை செலுத்த வேண்டியுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.